சுவாமியே சரணம் ஐயப்பா. சபரிமலையில் ஆண்டுதோறும் makara jyothi தெரிகிறது. இந்த மகர ஜோதியை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் சபரிமலைக்கு செல்கின்றனர். இந்த makara jyothi ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் பாதியில் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு பெயர்களில் ஆனால் ஒரே நாளில் விழா கொண்டாடப்படும். தமிழகத்தில் பொங்கல், வட இந்தியாவில் சில மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற பெயர்களில் இது அழைக்கப்படுகிறது. இந்த காலம் என்பது ஜோதிட சாஸ்திரப்படி உத்தராயண கால துவக்கமாகும். அதாவது சூரியன் தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் காலமாகும். இந்த காலத்தில் கேரளாவில் சபரிமலையில் makara jyothi என்ற பெயரில் ஒரு விழா நடக்கிறது. அதாவது சபரிமலையில் இருந்து பார்த்தால் தெரியக்கூடிய பொன்னம்பல மேடு என்ற பகுதியில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ஜோதி தெரியும். இந்த ஜோதியை வழிபட சுமார் நாற்பத்தொன்று நாட்கள் விரதமிருந்து பல பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகின்றனர். இந்த makara jyothi என்பது ஐயப்பன் வரலாற்றில் மிக முக்கியமான ஒன்று. ஐயப்பனை வளர்ந்தவர் அவரை அரசாராக்க எண்ணினார். ஆனால் ஐயப்பன் துறவரம் செல்ல விரும்பி காட்டிற்குள் சென்றுவிட்டார். தனது வளர்ப்பு தந்தை தன்னை ஆண்டிற்கு ஒரு முறை வந்து பார்த்து செல்ல மட்டும் அனுமதியளித்தார். அன்று ஐயப்பனின் வளர்ப்பு தந்தை அவரை மூன்று பெட்டிகளின் நகைகளுடன் சென்று அவரை கண்டு வருவார். இந்த நிகழ்வே makara jyothi நிகழ்வாகும். இந்த சந்திப்பு என்பது பொன்னம்பல மேட்டில் நடப்பதாகவும் ஆபரணம் அணிந்த ஐயப்பனை ஒளிவடிவில் காட்சி தருவதாகவும் பக்தர்கள் நம்புகின்றனர்.